காலை மலர் நிகழ்ச்சியில் தெரிந்ததும் தெரியாதுங்கிற நம்முடைய பகுதியில் நாள்தோறும் பல புதிய தகவல்களை தெரிஞ்சிட்ருக்கோம். அந்த வகையில் நாம் பார்க்க போகிறது உலகத்தில் இயற்கையின் அழிவுகளை முன்கூட்டியே சொல்லக்கூடிய oarfish. அதாவது ஜப்பானில் இந்த oarfish வந்து கரை ஒதுங்குதுங்க. அது ஒதுங்கின கொஞ்ச நாளில் வந்து பார்த்திங்கன்னா ஜப்பானில் மிகப்பெரிய அளவில் சுனாமி வந்து தாக்குதல் நடக்குது. நம்ம எல்லாருமே அந்த காட்சிகளை வீடியோக்களை நம்ம பார்த்துருப்போம் இணையத்தில். அதே மாதிரி கலிஃபோர்னியாவில் இந்த oarfish வந்து கரை ஒதுங்குது. அதை ஒட்டி வந்து பார்த்திங்கன்னா அங்கே மிகப்பெரிய ஒரு புயல் ஏற்பட்டு மிகப்பெரிய அளவில் ஒரு சேதாரத்தை கலிஃபோர்னியா சந்திக்குது. அதற்கு அடுத்து வந்து பார்த்திங்கன்னா பிலிப்பைன்ஸில் வந்து தீவுகளில் இந்த மீன் வந்து கரை ஒதுங்குது. அங்கே 7.8ன்னு சொல்லக்கூடிய அளவுக்கு ஒரு மிகப்பெரிய அளவில் ஒரு பூகம்பம், நிலநடுக்கம் வந்து ஏற்பட்டு பலரும் உயிரிழப்பு நடக்குது. இதுலேருந்து எல்லாரும் என்ன முடிவுக்கு வந்திருக்காங்கன்னா, இந்த மீன் வந்து உலகத்தில் ஏற்படக்கூடிய இயற்கையின் அழிவுகளை முன்கூட்டியே சொல்லுது அப்படின்னு அதை நினைக்கிறாங்க. அந்த மீனுக்கு வைத்திருக்கக்கூடிய இந்த வார்த்தைக்கு என்ன அர்த்தம்னா, கடல் அரசனினுடைய தூதுவன் அப்படின்னு சொல்கிறாங்க. இது கரை ஒதுங்கிறது அது ஒரு சாதாரணமான ஒரு செயல் இல்லைங்க. இந்த மீன் வந்து பார்த்திங்கன்னா 3000 அடி ஆழத்தில் வாழக்கூடிய மீன். அதாவது மனிதர்களே ஆராய்ச்சி பண்ண முடியாத கடலினுடைய ஆழத்தில் இருக்கக்கூடிய மீன். அதனால தான் இதை பற்றி நமக்கு நிறைய தெரியலை. அதை கதை ஒதுங்கினதுக்கப்புறம் அதை பற்றி நம்ம ஸ்டடி பண்ணி தெரிஞ்சுக்கிறோமே ஒழிய, அது வாழக்கூடிய சூழ்நிலையில் நம்மளால் அதை ஆராய்ச்சி பண்ணவே முடியலை அப்படின்னு சொல்லலாம். இந்த மீனினுடைய நீளம் எவ்வளவு இருக்கும் அப்படின்னா கிட்டத்தட்ட 24 அடியிலிருந்து 36 அடி வரைக்கும் இருக்கும். கடற்கரையில் இதை பிடிச்சவங்களாம் பார்த்தீங்கன்னா ஒரு 12 பேர் 13 பேர் சேர்ந்து தூக்கிட்டு இருப்பாங்க 24 அடி மீனை. இது கிட்டத்தட்ட மிகப்பெரிய பாம்பு மாதிரி நீளமாக இருக்கும். அதனால் இதை கடல் நாகம் அப்படின்னும் இதை சொல்லுவாங்க. அப்பேற்பட்ட ஒரு இந்த பாம்பு வந்து வழக்கமாக மீன்கள்லாம் செதில்களை வைத்துக்கொண்டு கிடைமட்டமாக தான் நீந்தும் இல்லையா? ஆனால் இது வந்து எப்படின்னா பாம்பு மாதிரி வளைந்து வளைந்து செங்குத்தான முறையில் நகரக்கூடியது இந்த oarfish. சூரிய வெளிச்சம் நேரடியாக கடலில் விழும்பொழுது அதனுடைய அடி ஆழம் வரைக்கும் போகிற அந்த சூழலில் அதனுடைய வெளிச்சத்தில் தன்னுடைய இரை என்ன அப்படிங்கிறத தெரிந்து கொண்டு அதை வேட்டையாடி வாழக்கூடியது தான் இந்த மீன்கள். இந்த மீனை வேட்டையாடுற அளவுக்கு ஒரு பெரிய மீன்கள்லாம் கடலில் இல்லை அப்படிங்கிற ஒரு தெனாவட்டில் கூட இந்த மீன் வந்து இருக்குது அப்படின்னு சொல்லலாம். இருந்தாலும் சில ராட்சச திமிங்கலங்கள், சுறா மீன்கள் இந்த மீன்களை சாப்பிட்ற பழக்கமும் கடலில் உண்டு அப்படின்னு சில அறிஞர்கள் சொல்கிறாங்க. அப்படி வாழக்கூடிய இந்த மீன்கள் 3000 அடி ஆழத்தில் இருக்கக்கூடிய மீன்கள் கடலினுடைய மேல் பரப்புக்கு வருவதற்கான தேவையே இல்லை.
ஆனால் இந்த மாதிரி ஒரு இயற்கை பேரழிவுகள் ஏற்படுகிற போது அந்த மீனுக்கு ஏதோ ஒரு வகையில் அது தெரிய போய்தான் அது வந்து கடலினுடைய மேற்பரப்புக்கு வந்திருக்கு அப்படின்னு அவங்க வந்து ஆராய்ச்சியாளர்கள் சொல்கிறாங்க. ஆனால் இன்னொரு சாரார் என்ன சொல்கிறாங்கன்னா, இது வந்ததற்கும் இயற்கை அழிவுக்கும் சம்மந்தம் இல்லை, ரெண்டும் சைமன்டேனியஸாக நடந்ததுனால நம்முடைய மனித மனம் அது ரெண்டுக்கும் காரணமாக இருக்குமோ அப்படின்னு நம்ம நினச்சிக்கிறோம் அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. இந்த மீன் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நீல நிறத்தில் அது இருக்கும், பல பலன்னு இருக்கும். அதனுடைய பக்கவாட்டில் அது நீந்துவதாக இருந்தாலும் சரி, செங்குத்தாக நீந்துவதாக இருந்தாலும் சரி, அது வந்து பாம்பை போல ஒரு சூழலில் தான் அது நெளிஞ்சு நெளிஞ்சு தான் இருக்கும். அது நெளியாமல் அப்படியே இருந்தது அப்படின்னா அது கடலினுடைய ஆழத்தில் இருக்குது அப்படின்னு அர்த்தம். அது நெளிய ஆரம்பித்தா மட்டும்தான் அது ஆழத்திலிருந்து மேற்பகுதியை நோக்கி அந்த மீன் வந்து வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. அப்படி வரக்கூடிய மீன் கரை ஒதுங்கி நிறைய மீன்கள், 1 2 இல்லைங்க, நிறைய ஆயிரக்கணக்கான மீன்கள், நூற்றுக்கணக்கான மீன்கள் கடற்கரை ஓரமாக செத்து கொண்டே இருக்கிறது. இன்றைக்கு உலகத்தினுடைய பல கடற்கரைகளில் அந்த மீன்கள் வெளியில் வந்து இறந்து கொண்டிருக்கிற செய்திகளை நம்ம பார்க்குறோம். அதை வைத்துக்கொண்டு எல்லாரும் என்ன சொல்கிறாங்கன்னா, உலகம் அழிய போகிறது, உலகம் அழிவினுடைய அடையாளமாகத்தான் இந்த மீன்களை நம்ம பார்க்குறோம் அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. மீண்டும் பல புதிய தகவல்களோடு அதில் அறியப்படாத பக்கங்களோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.